இங்க இருக்கிற இந்த எண் வரிசையில எந்த எண் விடுபட்டிருக்கு? நூறு, நூத்தி ஒன்னு, நூத்தி ரெண்டு, நூத்தி மூணு, நூத்தி நாலு, நூத்தி அஞ்சு, அப்புறம் ஆ நூத்தி ஆறு தான் விடுபட்டிருக்கு. இப்போ மத்ததையும் எண்ணலாம். நூத்தி ஏழு, நூத்தி எட்டு, நூத்தி ஒன்பது, நூத்தி பத்து. அப்போ நூத்தி ஆறு தான் விடுபட்டிருக்கு இல்லையா? ஏன்னா நூத்தி ஆறு தான் நூத்தி அஞ்சுக்கும் நூத்தி ஏழுக்கும் இடையில இருக்கக்கூடிய எண். இப்போ இந்த இடத்துல எந்த எண் விடுபட்டிருக்குன்னு பார்க்கலாம். இதை கண்டுபிடிக்க முதல்ல நூறுல இருந்து ஆரம்பிக்கலாம். நூறுக்கு அடுத்த எண் என்ன? ம், சரியா சொன்னீங்க, நூத்தி ஒன்னு தான் இல்லையா? அதே போல நூத்தி ரெண்டு, நூத்தி மூணு, நூத்தி நாலுன்னு எண்ணிக்கிட்டே போகலாம். இது சுலபமா இருக்குல்ல? சரி, அடுத்த கணக்கை பார்க்கலாம். நூத்தி அஞ்சுக்கு முன்னாடி வரக்கூடிய முழு எண் என்ன? அதாவது அஞ்சுக்கு முன்னாடி வரக்கூடிய முழு எண் யோசிக்கவே வேணாம், நாலு தான் இல்லையா? அதே மாதிரி நூத்து அஞ்சுக்கு முன்னாடி வரக்கூடிய முழு எண் நூற்றி நாலு. சரியான விடை. இப்போ இங்க இருக்கிற அட்டவணையில விடுபட்ட எண்களை கண்டுபிடிக்க போறோம். அதாவது ஒன்னு, ரெண்டு, மூணு அப்படியே பத்து வரைக்கும், அதே மாதிரி பதினொன்னுல இருந்து இருபது வரைக்கும், அதே மாதிரி நூத்தி இருபது வரைக்கும் கொடுத்திருக்காங்க. இதுல ஒரே ஒரு கட்டம் மட்டும் காலியா இருக்கு பாத்தீங்களா? அந்த எண் என்னன்னு கண்டுபிடிக்கணும். அது நூற்றி பதினெட்டை விட பெரிய எண்ணாவும் அதே நேரம் நூற்றி இருபதை விட சின்ன எண்ணாவும் இருக்கணும். அதுக்கு நாம இப்போ நூத்தி பதினொன்னுல இருந்து எண்ணலாம். நூத்தி பதினொன்னு, நூத்தி பன்னெண்டு, நூத்தி பதிமூணு, நூத்தி பதினாலு, நூத்தி பதினஞ்சு, நூத்தி பதினாறு, நூத்தி பதினேழு, நூத்தி பதினெட்டு, நூத்தி பத்தொம்போது, அப்புறமா நூத்தி இருபது. இருபதுக்கு முன்னாடி பத்தொம்போது தான் வரும் இல்லையா? அதே மாதிரி நூத்தி இருபதுக்கு முன்னாடி நூத்தி பத்தொம்போது தானே? அப்புறமா பதினெட்டுக்கு அப்புறமா பத்தொம்போது வரும். அதே மாதிரி நூத்தி பதினெட்டுக்கு அப்புறமா நூத்தி பத்தொம்போது தான். சரியான விடை. நம்மளோட விடையை சரிபார்க்க நாம இன்னொரு எடுத்துக்காட்டை பார்த்துடலாம். இங்க என்ன எண் விடுபட்டிருக்கு? இங்க ஏழுக்கு அடுத்ததா வரக்கூடிய எண் என்ன? எட்டு தானே? அதே போல நூத்தி ஏழுக்கு அடுத்ததா வரக்கூடிய எண் வந்து நூத்தி எட்டு தான். அப்புறம் நூத்தி ஒன்பது, நூத்தி பத்துன்னு எண்ணிக்கிட்டே போகலாம். இந்த காணொளியில நாம எண்களை ரொம்ப சுவாரஸ்யமான முறையில கத்துக்கிட்டோம் இல்ல?